ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதோ பழனியில்இருந்து விளக்கும் வேலும் அனுப்பி உள்ளேன். உடனே தொட்டுவிடு, உனக்கான உறவு உன்னை தேடி நாடி வரும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ எப்பொழுதும் எதையோ யோசித்து கொண்டே இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சயம் நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பேன். நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. இதோ இந்த முருகப்பெருமானின் கரங்களை பற்றிக்கொள், இறுக பற்றிக்கொள். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். இவையெல்லாம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நிச்சயமாக நடக்காது. ஏனென்றால் நம்பிக்கைதான் முக்கியம். என்னுள் நம்பிக்கை வைத்தால் உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும். பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த என் செல்ல பிள்ளை நீ, உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். இந்த முருகப்பெருமானின் மனம் பொறுக்கவில்லை. இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். ஆம் செல்லமே, இதோ அதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் பழனியில்இருந்து விளக்கும் வேலும் அனுப்பியுள்ளேன். உடனே தொட்டுவிடு, உனக்கான நல்ல உறவு உன்னை தேடி நாடி வரும் என் செல்லமே. நல்ல ஒரு செய்தி நாடி வரும். பிறகு வெற்றி நடை போடப் போகிறாய். மகிழ்ச்சியில் துள்ளுவாய். உன் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் ஏற்படும். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன். ஆகவே உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் இந்த முருகப்பெருமானை கூக்குரலிட்டு அழைத்தாலே ஓடோடி வருவேன், முருகா முருகா என்று. ஆம் செல்லமே, நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. ஆம், நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. பல அற்புதத்தையும் பல அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் நீ பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். ஆம், திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. உன் முருகப்பெருமான் உன்னோடு தான் நான் இருக்கிறேன். தேடி போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தினால் என் செல்லப்பிள்ளை நீ பல உறவுகளை தொலைத்து விடுகிறாய்.
மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உறவுகளில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கும்போது சின்ன சின்ன அளவிலான உதாசீனம் கூட நெஞ்சை உருக்குலைத்து விடும். நான் சொல்வதை நீ அனுபவித்து அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். ஆகவே இந்த உலகம் நீ சொல்லுகிற உண்மையை விட மற்றவர்கள் நம்மை பற்றி சொல்லுகிற பொய்யைத்தான் முழுமையாக நம்புவார்கள். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டியுள்ளது இந்த உலகத்தில். நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? ஆகவே ஒவ்வொரு உறவும் வரும், பின் போகும். மறக்க முடியாமல் தவிக்காதே. உனக்கான உறவை மட்டும் அன்புடன் வைத்துக்கொள். ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே அதிகம் துன்பம் தரக்கூட பிரிவு என்பதுதான் உன்னை விட்டு பிரிந்த அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளை நினைத்து வாழ்க்கையில் பல நாட்களை வீணடிக்காதே. இதோ உனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு விடாதே. இதைத்தான் நான் பல முறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். தகுதியில்லாத உறவுகள்தான் பிரியுதென்று நினைத்துக்கொள். தகுதியில்லாத உறவுகளுக்கு தைரியமாக விடை கொடுத்து அனுப்பிவிடு. அப்பொழுதுதான் நல்ல உறவு உன்னிடம் வந்து சேரும். அந்த நேரத்தில் உன் மனம் தேடும் உறவு உன்னிடம் வந்து சேரும். உன்னை தேடி உன் முருகப்பெருமான் நான் வரச் செய்கிறேன். தைரியமாக இரு. இதேபோல்தான் நான் இன்னொன்று சொல்கிறேன். வாழ்க்கையில் எல்லோருக்கும் கஷ்டமான நேரம் என்பது நிச்சயமாக வரத்தான் செய்யும். உடனே அதற்காக சோர்வடைந்து ஐயோ இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்து விட்டால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வரலாம் என்று நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையை கஷ்டத்தில் இருந்து விடுபட்டு நிச்சயம் வெளிவந்து விடலாம். வாழ்க்கையின் படிப்பை நீ வெளிச்சத்தில் உணர மாட்டாய். இருளுள் ஆழ்ந்து அதை உணரும் போதுதான் வாழ்க்கையை நீ உணர்வாய். இனி நீ பயப்படாதே. உனக்கான பாதையில் நீ அற்புதமாக பயணிக்கப் போகிறாய். ஏனென்றால் உனக்கான பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக பிரகாசப்படிக்க பிரகாசமாக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். நீயோ ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் யோசிக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் இலகுவாக கடந்து வந்து விடலாம். தன்னம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, கலங்காதே. உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. ஆகையால் என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் கஷ் விஷயத்திற்கு விரைவில் உன் முருகப்பெருமான் தீர்வு கிடைக்க தீர்வு கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். இதோ நான் அளிக்கப் போகும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டும். நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் செய்து கொண்டே இரு. அனைத்தும் நான் தருகிறேன். இனி உன்னை தேடி அனைத்தும் வரும். சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து இனி நீ செய்யப்போவது எல்லாம் சாதனைதான். ஆகவே உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டுமே தான் இருக்கும். கவலைப்படாதே. இப்போது நீ கவலைப்பட்டாலும் எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். உன் துயரங்கள் மறையப் போகிறது. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. ஆம் செல்லமே, நம்பிக்கையோடு இரு. இந்த முருகப்பெருமானை நம்பினோரை நான் யாரையும் கைவிட்டதில்லை. போல்தான் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் மனக்கஷ்டம், மனக்குழப்பம், பணக்கஷ்டம், பலவிதமான யோசனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். தீராத மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். சந்தோஷம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு மனதில் குழப்பங்களும் வலிகளும் நிறைந்திருக்கக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த பூமியில். உன் மனதில் இருக்கும் உன் மனதில் இருக்கக்கூடிய வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் ஒரே மருந்து இந்த முருகப்பெருமான் தான். நான் மட்டும்தான் என்னுடைய சன்னதிக்கு, அதாவது என்னுடைய ஆலயத்திற்கு வா, வந்து ஓர் ஐந்து நிமிடம் என்னுடன் பேசிப்பார். உனது மனக்குழப்பங்களை தீர்த்து நிச்சயமாக உனக்கான நல்லதொரு பதிலை தருவேன். நிச்சயம் அதற்கான பலனை ஒரு வாரத்திற்குள் உனக்கு நீ நிச்சயமாக அனுபவிக்க முடியும். இதை முயற்சி செய்துதான் பார். உன்னுடைய மனவேதனை நிச்சயம் ஒரு வாரத்தில் தீர்க்கப்படும். இதை நான் உணர்ந்து இருக்கிறேன். ஏனென்றால் உனக்கு பழனியிலிருந்து விளக்கும் வேலும் அனுப்பி உள்ளேன் அல்லவா? அதை தொட்டுவிடு. அதை தொட்டுவிட்ட நேரத்தில் உனக்கான எல்லா உறவுகளும் உன்னை தேடி வரும். இது நிச்சயமாக நடக்கும். தீர்க்கச் சொல்லி வேண்டி பாருங்கள். நிச்சயம் மனக்குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து ஓர் முடிவுக்கு வந்து விடுவாய். நல்லது நிச்சயமாக நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.